وأستعين الله في ألفية مقاصد النحو بها محوية. வ இன்னும் அஸ்தஈனுல்லாஹ அல்லாஹ்விடம் நான் உதவி தேடுகிறேன். ஃபி அல்ஃபியா அல்ஃபியாவிலே. அல்ஃபியா என்பது இப்னு மாலிக்குடைய 1000 அல்லது 1002 பைத்துகளை உள்ளடக்கிய அந்த கவிதை தொகுப்பு, இலக்கண கவிதை தொகுப்பு அல்ஃபியா. 1000துடன் சம்பந்தப்பட்ட அந்த அல்ஃபியாவிலே, அல்ஃபியாவுடைய விடயத்தில் அல்லாஹ்விடம் நான் உதவி தேடுகிறேன். மகாசிதுன் நஹ்வி இலக்கணத்துடைய நோக்கங்கள், பிஹா அந்த அல்ஃபியாவிலே, மஹ்வியத்துன் ஒன்று சேர்க்கப்பட்டுள்ளது, உள்ளடக்கப்பட்டுள்ளது. எங்கு நீங்கள் பார்க்க வேண்டும். யாராப் அல்வாவ் ஹர்ஃப் அத்துஃப். அல் ஹர்ஃப் அத்துஃப் சொன்னால் அங்கு மேலு முதலாவது பைத்தில் வந்த அஹ்மது எனது இரட்சகனை நான் புகழ்கிறேன், அஹ்மது நான் புகழ்கிறேன் என்பதுடன் அது அத்துப் செய்யப்பட்டுள்ளது. அஸ்தாயினு என்பது அஸ்தாயினு ஃபேல் முலாரி லமீரு ஃபாயிலு வல் ஜும்லத்து மினல் ஃபேலி வல் ஃபாயிலி ஜும்லத்துன் ஃபிஅலியா ஹபரியா மாத்தூஃபா. அல்லாஹ லஃப்லுல் ஜலாலத்தி மஃபூலும் பிஹி ஃபி ஹர்ஃபு ஜர்ரின் முத்தாலிக்கும் பி அஸ்தாயினு அல்ஃபியா மஜ்ரூரும் பி ஃபி மன்ஊத். ஏன் மன்ஊத் என்றால் அல்ல மௌசூஃப் வர்ணிக்கப்பட்டுள்ளது. இதை கொண்டு மகாசிது நஹ்வி பிஹா மஹ்வியா என்ற வாக்கியத்தை கொண்டு மகாசிது முபத்ததா முலாஃப் அன் நஹ்வி முலாஃப் இலைஹி அல்பா ஹர்ஃப் ஜர் முத்தாலிக் பி மஹ்வியா வல்ஹா அமீருல் காயிபத்தி மஜ்ரூரும் பில்பா மஹ்வியா ஹபருல் முப்ததா வல் ஜும்லத்து மினல் முப்ததை வல் ஹபரி ஜும்லத்துன் இஸ்மியத்துன் ஹபரியா வஹிய சிஃபத்துன் லி அல்ஃபியா. அல்ஃபியாவுக்கு அது சிஃபத்தாக இருக்கிறது. என்றால் அல் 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 ஜுமல் பாதன் நக்கிராத்தி சிஃபாத்துன், நக்கிராவுக்கு பின்னால் வரக்கூடிய வாக்கியங்கள் சிஃபத்தாக வரும். அந்த வகையிலே அல்ஃபியா என்ற நக்கிராவுக்கு பின்னால் வந்த மகாசிதுன் நஹ்வி பிஹா மஹ்வியா என்கிற ஜும்லா அல்ஃபியாவுக்கு சிஃபத்தாக இருக்கிறது. எப்படியான அல்ஃபியா? இலக்கணத்துடைய நோக்கங்கள் நாட்டங்கள் அதிலே ஒன்று சேர்க்கப்பட்டுள்ளது என்பதாகும். அதிலே ஒரு நல்ல விடயத்தை செய்யும் பொழுது அல்லாஹ்விடத்திலே உதவி தேட வேண்டும். எனவே அல்ஃபியா என்ற இந்த இலக்கண கவிதை தொகுப்பை அவர் தொகுக்கும் பொழுது ஆரம்பத்தில் அல்லாஹ்வை கொண்டு உதவி தேடி இருக்கிறார் அல்லாஹ்விடம். அத்துடன் நஹுடைய எல்லா நோக்கங்களும் இந்த அல்ஃபியாவிலே உள்ளடக்கப்பட்டுள்ளது என்பதையும் சொல்ல வருகிறார்.